Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
மதுரையில் விஜயகாந்துக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாக்கூர் மதுரை மாநகராட்சி மேயருக்கு விடுத்திருந்த கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்று மேயர் இந்திராணி தெரிவித்தார். தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த 28ஆம் தேதி மறைந்தார். அவருக்கு சிலை மற்றும் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளரும் அவரது மனைவியுமான பிரேமலதா அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் மதுரையில் விஜயகாந்துக்கு சிலை அமைக்க வேண்டும் என்றும் அதற்கு மாநகராட்சி இடம் கொடுத்து அனுமதி வழங்க வேண்டும் என்றும் மேயர் இந்திராணிக்கு கடிதம் எழுதியிருந்தார். அவர் சார்பாக காங்கிரஸ் கட்சியின் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் அக்கட்சியின் கவுன்சிலர்கள் மேயர் இந்திராணியிடம் அந்த கடிதத்தை கொடுத்தனர். அவர்களது கோரிக்கை அமைச்சர்கள் மூலம் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என மதுரை மேயர் தெரிவித்துள்ளார்.